பார்த்தீங்கன்னா சானிடேஷன் ஆஸ்பெக்ட்ல வெஸ்ட் ஜோன்ல பார்த்தீங்கன்னா இந்த பக்கல் ஓடை சுற்றி இருக்கிற தெருக்களெல்லாம் வந்து பக்கல் ஓடையில வந்து நிறையா பிளாஸ்டிக் பொருட்களை வந்து குப்பையை எடுத்துகிட்டு வந்து பண்டில் பண்டிலாக எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. தயவு செஞ்சு பொதுமக்கள் வந்து நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. ஏன்னா க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமான வேலையாக இருக்குது. நம்ம வீட்டில் குப்பை எடுக்கிறதுக்கு தினமுமே வந்து சானிட்டரி ஒர்க்கர்ஸ் வராங்க. அதை வந்து தயவு செஞ்சு பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் யூஜிஎஸ்எஸ் ஒர்க்கும் இங்கே பதினாறு, பதினேழு, பதினெட்டாவது வார்டில் வந்து நடந்துட்டு இருக்கு. அது வந்து முடிகிற சமயத்தில் வந்து வீட்டில இருந்து எல்லாருமே அதில் வந்து இணைப்பு கொடுத்து பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது முடியறதுக்கு முன்னாடியே நிறைய வீடுகள்ல இருந்து அதில் லிங்க் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி செய்யறதால வந்துட்டு நமக்கு நிறைய இடத்துல சுகாதார சீர்கேடு நடக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணாம நம்ம திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து இணைச்சு கழிவு நீரை வந்து வேற எங்கேயும் வெளியிடக்கூடாது அப்படின்னு இந்த சமயத்தை கேட்டுக்கிறேன். மற்றபடி மழையால இந்த வருஷம் வந்து நமக்கு எந்த ப்ராப்ளமும் பெருசா இல்லை. அதுக்கான நடவடிக்கையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். கொசுவும் வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த சமயத்தை சொல்லிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் காலமாக தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க மக்களை தேடி மாநகராட்சி மாதிரி பல்வேறு திட்டங்களாக, அதாவது வார வாரம் குறை தீர்க்கும் முகாம் நடந்து நாலு மண்டலாக நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் அவர்களே மற்றும் நம்ம மண்டல தலைவர் அவர்களே, மாநகராட்சி அதிகாரி அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அண்ணா கனகராஜ் மற்றும் அவங்க விஜயலட்சுமி, அண்ணா கோட்டராஜன், ரவி அவர்களே உள்ளிட்ட ஆமாம் பின்னாடி நிற்காங்க ஜான் அவர்களே, பொன்னப்பன் அவர்களே, இந்த பகுதிக்கு உட்பட்ட பதினஞ்சு மாமன்ற உறுப்பினர், பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம இந்த ஏரியாவில் வாங்கினது வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மனு. அது வந்து எட்டு தான் பெண்டிங் இருக்குது. எட்டு பெண்டிங்னா இங்கே வந்து வாட்டர் சப்ளையில் ரெண்டு, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு இருக்குது, டவுன் பிளானிங்கில் ரெண்டு இருக்குது, ரெவன்யூவில் ரெண்டு இருக்குது. அது வந்து இந்த பகுதியில் ஏற்கனவே நம்ம ஆணையர் அவர்கள் மேடம் பேசல சொன்ன மாதிரி பதினாறு, பதினேழு, பதினெட்டில் வந்து யூஜிஎஸ், அதாவது அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் மழைக்காண்டி ஒரு ரெண்டு மாதம் நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ அது திருப்பி பணி தொடர போகுது. ஏன்னா மரம் மழையோட அளவை பார்த்துட்டு தொடங்க போகுது. ஏன்னா அது முடிச்சாதான் ரோடு போட முடியும். இந்த பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து ரோடு பெண்டிங் இருக்குது. அந்த யூஜிஎஸ் ஒர்க்குனால பெண்டிங் இருக்குது. அதை நாங்கள் ஜனவரிக்குள்ளே போட்டு முடிக்கணும். ஏன்னா அதனால தான் லேட் ஆகிட்டு இருக்குது. அந்த பணி தொடங்குன்ற தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பக்கில் ஓடை நல்லாவே தெரியும், ஏழு கிலோமீட்டரு முன்னாடி ஒரு பக்கில் ஓடையில் மட்டும் தான் ட்ராவல் ஆச்சு. இப்போ மழையிலெல்லாம் நம்ம வந்து தண்ணி கட்டாமல் பாதுகாத்துக்கிறது கிட்டத்தட்ட பதினாலு வழித்தடமாக அதை ஆக்கியிருக்கோம். நம்ம முதலமைச்சர் தலைமை ஆட்சி அமைஞ்சதில் அதை ஆக்குனதுனால தான் தண்ணி கட்டலை. இருந்தாலும் பக்கில் ஓடையை வந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு வெளியிருந்து காற்றாற்று தண்ணி கலெக்டரேட்லேருந்து வர்றதுனால நிறைய இருந்தனால அதை நம்ம ஏழு கிலோமீட்டர் அகலம் ஆக்குறோம். எக்ஸ்ட்ரா அப்படியே இன்னொரு அஞ்சு மீட்ரு எதில் இடம் இருக்கும், அது வடக்கு தெற்கு இருக்குது. ரெண்டு ரோடும் பாதிக்காமல் நம்ம மக்கள் நல்லா பழகிட்டாங்க. எந்த நேரமும் டிராஃபிக்காக இருக்குது. பாதிக்காதவனும் அதை அகலப்படுத்துகிற பணி அதுவும் ஜனவரியில் தொடங்கும். அந்த மழையை பொறுத்து அதுவும் தொடங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்க்கு, நம்ம ராஜாஜி பார்க்கு தான் முன்னாடி இருந்தது. எம்ஜிஆர் பார்க்கு எப்போ வந்துச்சு, ரோச் பார்க்கு, முத்துநகர் இப்போ வந்தது. இந்த பகுதியில் வந்து மக்கள் நிறைய வந்துட்டு இருக்கனால ராஜாஜி பார்க் வந்து அகலமாக்குறோம். போர்ட் கேம்பஸை ஒட்டி வரைக்கும் உள்ள ட்ராக் எக்ஸ்டெண்ட் பண்ணி எப்போவுமே பொங்கலுக்கு அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக கூடுற இடம் ராஜாஜி பார்க்கும் ஒன்று, ரோச் பார்க்கும் ஒன்று. அதுக்கு முன்னாடி அந்த ட்ராக் அகலப்படுத்தி இப்போ அந்த என்ன சொல்லலாம், ரன்னிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், அந்த வெளியே ஜிம்மாக இருக்கும், ஜிம் மாதிரி அந்த டைப்பும் நிறைய கேட்டிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பார்க்கில் வேலை நடக்க போகுது. நாலு மண்டலம் நடக்க போகுது. குறிப்பாக நம்ம பகுதியில் நடக்குதுன்னு சொல்லிடுறேன். எம்ஜிஆர் பார்க்லேயும் அது வருது, ராஜாஜி பார்க்லேயும் வருது. ஏன்னா நம்ம பின் பார்க்கில் தனியாக ஜிம் மாதிரியே வச்சுருக்கோம். இது வந்து ரன்னிங்காக ஓப்பனாக எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு டீட்டெயில் வருது. அதுபோக பல்வேறு கட்டங்களாக அது சானிடரி ஒர்க்காக இருக்கட்டும், குப்பையை நம்ம தரம் பிரித்து தான் கொடுக்கணும். ஸ்ட்ரீட் ஸ்வீப்பிங்கு, அதாவது ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வச்சுருக்கோம். நாங்கள் வர்றது போக எங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் நேராக பண்ணாலும் எந்த நேரமும் மாநகராட்சி பணி செய்ய காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஏரியா இப்போ நம்ம கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷம் போட்ட காணெல்லாம் பார்த்திங்கன்னா கவர் ட்ரெயினாக இருக்கும், மூடி போட்ட காணாக தான் இருக்கும். இந்த பகுதியிலெல்லாம் பார்த்தோன்னா அதுதான் மக்கள் விரும்புகிறாங்க. ஆனால் பழைய தூத்துக்குடி இருபதாம் வார்டு இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் முப்பது கவர் ட்ரெயின் போட்டாச்சு டூவிபுரம், முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு சமூகபுரம், இந்த நாற்பத்தொன்று நாற்பத்தி மூணு பகுதியெல்லாம் வருங்காலத்தில் இருக்கிற ட்ரெயினை மாற்றி கவர் ட்ரெயினாக ஆக்கிடுவோம். ஏன்னா மழை தண்ணி மட்டும்தான் அந்த ட்ரெயினில் போகணும், மீதி எல்லாம் யூஜிஎஸ்சில் போகணும். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தெட்டு எம்எல்டிக்கு நமக்கு வந்து தருவு குளத்தில் இடம் இருக்குது. நம்ம அதை சுத்திகரிக்கப்பட்டு தான் கடலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு வருங்காலத்தில் ஃபேக்ட்ரிக்கு அனுப்புனாலும் அதனால் நம்மளோட யூஜிஎஸ் தண்ணியெல்லாம் அங்கே போனால் தான் நம்ம ஊரில் வந்து கொசு தொல்லையை ஃபுல்லாகவே அழிக்க முடியும், சுகாதாரமாக வாழ முடியும். இதுதான் நம்ம அரசாங்கத்தோட திட்டம். அது போக இன்னொன்று எல்லாம் நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்தது, தெப்பக்குளம் வந்து நம்மளோட பல்வேறு கோரிக்கை கோரிக்கைனால பக்தர்கள் கோரிக்கைனால நம்ம வந்து வேலை பார்த்தோம். சுற்றி கிரானைட் போட்டு அந்த பகுதியில் வேலை பார்க்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மீன்லாம் இறந்து போயிட்டுருக்குன்னு சொல்லி நமக்கு வந்து வந்த தகவலை வச்சு நம்ம சிஹெச்ஓலாம் பண்ணதில் அந்த தண்ணியை சுத்தரிக்குங்கிற வேலை நடந்துகிட்டு இருந்தது. மூணு நாளாக சுத்தரிக்க சொல்ல தான் தெரிஞ்சது. சுற்றி ஒரு ஒரு இரு வருஷம் முன்னாடி நாலு மழைநீர் தொட்டி மாதிரி வடக்கு தெற்கு பகுதியில் போட்டிருக்காங்க. அதில் வந்து பைப் போட்டிருக்காங்க. அந்த பைப் வழியாக அந்த நீர் ஓட்டம் வந்து அதில் நின்னோன்னே அந்த தொட்டி எல்லாம் சேர்ந்து ரெண்டு சைடும் இறங்கியிருக்கு. அதுக்கு வந்து பொதுமக்களுக்கு அச்சப்பட வேண்டாம். நேற்று இரவே சொன்னோன்னே மாநகராட்சி அதிகாரிகள் ஆணையர் நாங்கள்லாம் பார்த்தோம். ஆனால் அதையும் வந்து சரி செஞ்சு என்ன அளவுக்கு மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யப்படுமோ செஞ்சு தரப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் அந்த பணி நடைபெறனால அவங்க மீனும், அதாவது மீன் இப்போ தண்ணி வந்து மீனும் பாதிப்பு இருக்கிற மாதிரி அந்த தண்ணி இன்னும் சுத்திகரிக்க முடியலன்னா மீனை வேறு இடத்துக்கு மாற்றப்படும். அதில் ஒரு நாலு அஞ்சு ஆமையும் பார்த்தோம். அதை வந்து வனத்துறையிட்ட ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதான் மனு கொடுங்க, வேறு எதுவும் டீட்டெயில் இருந்தால் சொல்லுங்கள். நன்றிங்க. நீங்கள் தானா? எந்த ஏரியா? ஏரியா சாம்ராஜ் இல்லையா? சாம்ராஜ்
சாம்ராஜா.
இல்லைண்ணே, அப்ளிகேஷன் போட்டதுலேருந்து வந்திருக்கா?
உங்க வீடு தெரியுமா? லைன் கொடுத்தது தெரியுமா?
நேராக மானா மாநாட்டில் போய் கொடுத்துருங்க.
அவர் என்ன சொல்றாரு, தண்ணி வர லேட்டாக சார்ஜ் ஆகிடுங்க, தெரியுமான்னு கேட்டேன். வராது.
நீங்களே உங்க செலவுல பாருங்க. ப்ளூ லைன் நம்ம ஆல்ரெடி போட்டு விட்டோம்.
நூறுரூவாய் வாங்கிட்டு ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு.
அசம்பிள் பண்ண சொன்னாங்க, உட்கார.